நீங்க தேர்வுல வெற்றி பெற நிறைய ஆலோசனைகள் சொல்லுதுன்னு சொன்னேன். முதலாவது என்ன ஆலோசனை தெரியுமா? நம்பிக்கையோட படிக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சிருக்கிறீங்கன்னா, இந்த பாடத்தை பார்த்தா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்க உங்க மனசுக்குள்ள நினைக்கிறீங்க. ஆனா அரசாங்கம் உங்களுடைய வயதுக்கு ஏற்ப நீங்க என்ன படிக்க முடியுமோ அதை தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா புத்தகமா உங்க கையில தந்திருக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் உங்களுடைய கெப்பாசிட்டியை தெரிஞ்சதுனாலதான் உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அப்ப அதை எதுக்கு நம்ம கடினம்னு நினைக்கணும்? அப்போ நீங்க கடினம்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு பயம், பயங்கரமான பயம் இருக்கிறதுனாலதான் உங்களால படிக்க முடியல. ஆனா நான் நல்லா படிக்க முடியும், நான் வாழ்க்கையில வெற்றி பெறுவேன் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க ஜெயிக்கலாம். உதாரணமா ஒரு காரியம் சொல்லட்டா, சைக்கிள் யாரெல்லாம் ஓட்டி இருக்கிறீங்க? நிறைய பேர் கை வைத்துறீங்க, வெரி குட். அப்போ சைக்கிள் ஓட்டும் போது இன்னைக்கு சந்தோஷமா ஓட்டுறீங்க. ஆனா முதல் நேரம் அந்த சைக்கிளை பார்க்கும்போது உங்களுக்குள்ள என்ன தோணுது? ஐயோ, அந்த பெரிய சைக்கிளா, என்னால ஓட்ட முடியாது, இதுல மேல ஏறினா கீழே விழுந்துருவேன் அப்படிலாம் பயந்தீங்கல்ல. ஆனா என்ன நடந்தது? கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் உருட்ட ஆரம்பிச்சீங்க, ரெண்டாவது ஒரு அரைப்படல் போட்டீங்க, அடுத்தால முக்கா படல், அப்புறம் சீட்ல உட்காந்து ஓட்டுனீங்க. பயம்லாம் நீங்கினது. ஆனா நிறைய நேரம் கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சிருக்கிறீங்க, காயங்கள்லாம் நிறைய பட்டிருக்கு. அதனால அதை விட்டுட்டீங்களா? இல்ல இல்ல, நீங்க கண்டிப்பா அதை முயற்சி பண்ணீங்க, ஜெயிச்சீங்க. இதே மாதிரி நீங்க நம்பிக்கையோட படிங்க, கடின உழைப்பு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நிச்சயமா ஜெயிக்க முடியும். முடியுமோ என்பது முட்டாள்தனம், முடியாது என்பது கோழைத்தனம், முடியும் என்பது மூலதனம். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படிங்கிற வசனத்தினால நீங்க வெற்றி பெறுங்க. God bless you.